கோவிலுக்கு போனா நம்ம பெயருக்கு மட்டும் இல்லாம சாமி பெயருக்கு அர்ச்சனை வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குங்க. சோ நிஜமாவே சாமி பேருக்கு அர்ச்சனை வைக்கிறது நல்லதா? இது எதுக்காக தெரிஞ்சுக்கலாமா? கோவிலுக்கு போனா சாமி கும்பிடும்போது நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாருடைய பெயருக்கும் அர்ச்சனை வைக்கிறது வழக்கம். ஒரு சிலருக்கு ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் தெரியாது அப்படிங்கறதால அவங்க பெயரோடு சேர்த்து விஷ்ணு கோத்திரம் அல்லது சிவகோத்திரம் அப்படின்னு சொல்றது வழக்கங்க. இதையும் அர்ச்சகர் ஏற்று அர்ச்சனை செஞ்சு பிரசாதம் கொடுப்பாங்க. ஆனா ஒரு சிலர் அர்ச்சகர் யார் பேருக்குப்பா அர்ச்சனை அப்படின்னு கேட்டா சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணிடுங்க சுவாமி அப்படின்னு சொல்லுவோம். சோ இப்படி செய்யப்படக்கூடிய அர்ச்சனை முறையானதா அப்படிங்கிற கேள்வியும் சந்தேகமும் நிறைய பேருக்குள்ள இருக்குங்க. இதுக்கான பதில் என்ன? இறைவன் அப்படிங்கிறவன் எந்த தேவையும் இல்லாதவன். யார்கிட்டையும் எதையும் கேட்கிற நிலை இறைவனுக்கு கிடையாது. அப்படி இருக்க சுவாமிக்கே அர்ச்சனை அப்படிங்கிறது பொருளற்றதுங்க. அர்ச்சனை அப்படிங்கிறது நம்மோட பெயரை சொல்லி நமக்காகவே இறைவனை துதி செஞ்சு நம்ம வேண்டுதல்களை அவன்கிட்ட வைக்கிற ஒரு ஆன்மீக செயல். அதனால அர்ச்சனை செய்வதற்கான நேரத்துல நம்ம பெயரையும் ராசி நட்சத்திரத்தையும் சொல்லி வைக்கணுமே தவிர கடவுள் பேருக்கு வைக்கிறது அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இறைவன் கிட்ட வேண்டுவது நமக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்பிதான் கேட்கிறோம். ஆனா வாழ்க்கையில சில நேரங்கள்ல நமக்கு நல்லதென தோன்றிய விருப்பங்கள் எதிர்காலத்துல பிரச்சனைகளா மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. நமக்கே நம்ம பலன் என்ன அப்படிங்கிறது முழுமையா புரியறது கிடையாது. அதனாலதான் இறைவன் கிட்ட வேண்டுகோள் வைக்கும் போது எனக்கு எது உகந்ததோ அதையே கொடு அப்படின்ற மனநிலையோட நம்மளை பத்தியே அர்ச்சனை செய்யறோம். அதுதான் சிறந்ததுன்னு சொல்றாங்க. நம்மளை விட நம்மளை பத்தி நல்லாவே அறிஞ்சவர் தான் இறைவன். நம்முடைய கடந்த காலமும் நிகழ்காலமும் எதிர்காலமும் இறைவனுக்கு நல்லாவே தெரியுங்க. நமக்கு தேவையானதும் நம்ம நலனுக்கு ஏற்ப எது அப்படிங்கிறதும் தெளிவா தெரியும். அதனாலதான் ஒரு சிலர் இறைவன் கிட்ட வேண்டுகோள் வைக்கும் போதும் இது வேணும் அது வேணும் அப்படின்னு லிஸ்ட் எல்லாம் போட மாட்டாங்க. எனக்கு எது உகந்ததோ அதை நீ கொடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் பெரியவங்களா இருந்தாலும் கூட இது வேணும் அது வேணும்னு விருப்பங்களை சொல்ல மாட்டாங்க. மாறா நீ எனக்கு என்ன கொடுக்குறியோ அதை நான் விருப்பப்படி ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இறைவனை போற்றி பாடி அமைதியா திரும்பிடுவாங்க. அதனால கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்யும் போது நம்முடைய பெயரை சொல்லி நமக்காக அர்ச்சனை செய்யணுங்க. நமக்குள்ள இருக்கிற குறைகள், வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளும் நிலையில இறைவனுடைய பெயருக்கே அர்ச்சனை செஞ்சு பிரசாதம் வாங்குறது அப்படிங்கிறது கண்டிப்பா முறையா இருக்காது.